ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் அருள் நிதி மைய அருளாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். இன்று நாம என்ன தலைப்பு பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, போகர் கபில்தேவ் ஐயா இன்னைக்கு பேச போறாங்க. வர்மக்கலையில ஏற்கனவே நம்ம இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் பார்த்துட்டோம். வர்மத்தை பத்தி நிறைய சூட்சமங்கள், சில புள்ளிகளை கூட அவர் செயல்படுத்தி கொடுத்தாரு. இன்று அந்த வகையில வர்ம மருத்துவத்தினுடைய சில சூட்சமமான நிலைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு பார்வை அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஐயா பேசுங்க ஐயா.
அகத்தியர் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த அவையை வணங்கி மகிழ்கின்றேன். எனது வர்ம மருத்துவமானது உடல் சார்ந்து பிணியை நீக்குவது மட்டுமல்ல, அதனுடைய நோக்கம் ஒரு மனிதனுடைய உடல், உள்ளம், ஆன்மா இவற்றை இவற்றில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை முற்றிலும் நிவர்த்தி செய்வதற்குத்தான் வர்ம மருத்துவம். எல்லாம் சேர்ந்து நிவர்த்தி செய்யும். ஆன்மாவுக்கு அது என்னது, அது வந்து அதனுடைய ஆன்ம ஆன்மாவுக்கு வந்து அதனுடைய சாந்தியை கொடுக்கும். அந்த வகையில வந்து மருத்துவம் செய்யணும். அப்ப ஒரு மனிதனுடைய நோயினுடைய மூலம் அவனுக்கு எதனால் ஏற்படுகின்றது, நோயானது எதனால் ஏற்படுகின்றது, அதற்கு மூல காரணம் என்ன? அவனுடைய வெறும் உடலால் மட்டுமா பாதிச்சிருக்கிறான், உள்ளத்தாலையும் பாதிச்சிருக்கான். ஆன்மா, அந்த ஆன்மா வந்து எவ்வளவு வலியோடு இருக்கும், அந்த பல யுகங்களாக அந்த ஆன்மா வந்து ஃபுல்ஃபில் ஆகாத இருக்கும். அப்ப அதையெல்லாம் அத்தனை கர்ம வினைகளையும் போக்கக்கூடிய வகையில வந்து இந்த மருத்துவம், வர்ம மருத்துவமானது அமைய வேண்டும். அத்தகைய வல்லமை படைத்த மருத்துவம் தான் இந்த வர்ம மருத்துவம். ஆக மருத்துவமானது நாம உடல் சார்ந்து பிணிகள் இருக்கும். அந்த பிணிகளானது வெவ்வேறு வகையாக இருக்கும். ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு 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 பிரச்சனை தான் சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு ஏக அதை அதை தொடர்ந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்க வந்து இருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு மனிதன் எவ்வாறு வருகிறார், எப்படி வர்றாரு, எப்படி பேசுறாரு, எப்படி பார்க்கிறாரு, அந்த பார்வையினுடைய இது இருக்கு, அவர் எவ்வாறு கூர்ந்து நம்மளை கவனிக்கிறாரு என்பது போன்ற அத்தனை நுணுக்கமாக ஒருத்தரை நாம வந்து அணுகணும். அவரை வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணி அவருடைய உடலுக்கு, உள்ளத்திற்கு, அவருடைய உயிருக்கு, அவருடைய மனதிற்கு, ஆன்மாவிற்கு எது நாம வந்து தீர்வை கொடுக்கணும், முழு தீர்வை கொடுக்கணுமோ அதை கையில் எடுக்கணும். நாம இதுவரையிலும் வந்து வர்மம் வந்து நோய் நொடிகளை போக்குவதற்கு மட்டும்தான் நாம வந்து இதுவரையிலும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் வர்ம மருத்துவமானது அது அல்ல என்பதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும். இதுதான் இங்க வந்துட்டாக்கா அவனுக்கு கர்ம வினைகள் அத்தனையும் போக்கக்கூடிய வகையில இருக்கணும். அவனுடைய ஒட்டுமொத்த கர்மத்தையும் வந்து அதோட ஒழிக்கணும். அதுதான் வந்து மருத்துவத்தினுடைய முதல் நோக்கம். அவன் இதுவரையிலும் பட்ட துன்பத்தில் எல்லாத்திற்கும் முற்றுப்புள்ளி இங்கேயே வச்சிடணும். இன்றிலிருந்து அவன் மருத்துவம் பெற்ற அன்றிலிருந்து அவன் ஒரு புது உலகத்துக்கு போயிடணும், புது போகணும், புது எல்லாமே வந்து வேற்று ஒரு ஒரு தேசத்துக்கு அவனை பயன்படுவதற்கு வைக்கணும். இதுதான் வந்து உங்களுடைய முதல் நோக்கமாக இருக்கிறது வர்ம மருத்துவம். நோய் நொடிகளை ஆராய்ந்து varmam கொடுப்பது ஒரு வகையாக இருந்தாலும், அதை நோய் என்னவாக இருக்கும் அப்படின்றது நாம முதல்ல வந்து டயக்னோஸ் பண்ணணும். எப்படி டயக்னோஸ் பண்றது? ஒருத்தர் முதல்ல வருவாரு, அவர்கிட்ட முதல்ல வந்து அவர் என்ன சொல்றாரு, அவருடைய உடலை பத்தி அவருக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்குதுன்றத முதல்ல உள்வாங்கணும். உள்வாங்கிட்டு ஃபுல்லா வந்து சரி, இது இந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு என்ன வந்து இருக்கிறார் நம்மளோட அந்த கண்ணில் காண்கின்ற சூட்சுமங்களை அறிந்திருக்க வேண்டும். வந்து உட்காருவதே அவர் என்ன மாதிரியான இருக்கிறாரு, அவருடைய கடன் நிலைகள் என்னென்ன அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். அட் பிரசன்ட் அவர் எந்த சூழ்நிலையில இருக்கிறான்றதையும் புரிஞ்சுக்கணும். அவருக்கு என்ன தேவை அப்படின்றதும் நம்ம வந்து புரிந்து மருத்துவம் செய்யணும். அப்ப ஒரு மிகச்சிறந்த ஞானிகளாக வாழ் வாழ்ந்தவர்கள் தான் முழுமையான வர்ம மருத்துவராக இருக்க முடியும். அதை தான் நாம வந்து வளர்த்திருக்கணும். ஏதோ நாலு புள்ளிய தோட்டமா அந்த நோய்க்கு வந்து மருத்துவம் பார்த்தோமா அப்படின்றது போறது வந்து என்றைக்கும் வந்து நிலைக்காது, என்றைக்குமே நிலைக்காது. அதை என்ன பண்ணும்? அப்போதைக்கு குணமளிக்கும், நோய் குணமளிக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அது மறுபடியும் தலையை காட்டும். அப்ப நம்ம மருத்துவமானது இந்த மனதுக்கும் சேர்த்து கொடுக்கணும். நீங்க பேசுகின்ற வார்த்தைகள் வந்திருக்காங்க இல்லையா, மருத்துவ மருத்துவத்துக்கும் வந்திருக்காங்க, அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, ஆமா முழுமையாக இதை குணப்படுத்தி விடலாம், எப்படி குணப்படுத்துவது அப்படின்றத அவங்களுக்கு வந்து எளிமையா வந்து அவங்க மனதை நீங்க வந்து இது இது வந்து எளிதில் வெல்லக்கூடியது அப்படின்றத வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் நமக்கு சரியாயிடுச்சு அப்படின்றத மருத்துவம் செய்வது மூலயமாக மாற்ற வேண்டும். அடுத்தது பேசுவதன் மூலயமாக மாற்ற வேண்டும். மனதை நாம வந்து மெல்ல வந்து அவங்களுக்கு மாற்றிக்கொள்றது எப்படின்றத அறிஞ்சிருக்கணும். அடுத்தது ஆன்மா. இந்த ஆன்மான்றது பல யுகங்களுக்கு வந்து பல யுகங்களாக அது என்ன பண்ணும்னாக்கா தன்னுடைய தேவைகள் எல்லாம் வந்து அது வந்து பூர்த்தி செய்யாத அது வந்து ஸ்டாக்னன்ட் ஆகிரும். அப்ப இந்த உடலுக்கு எது தேவைப்படுகின்றதோ அந்த உடலுக்கு எதெல்லாம் தேவை அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணணும். அந்த ஒரு ஒரு மனிதன் வரான்னாக்கா அவனுக்கு ஃபியூச்சர்ல வந்து என்ன மாதிரியான டார்கெட் இருக்கும், அந்த டார்கெட்டுக்கு ஓடணும்னாக்கா அவனுக்கு எந்த மாதிரியான உடலை வந்து தயார் செய்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய வர்ம மருத்துவத்தினுடைய ஸ்பெஷல் கேரக்டரா இருக்கும்.
அப்ப ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக் இருக்குது இல்லையா, ஃபியூச்சர் அவனுடைய காலத்தை நோக்கி அவனை வந்து படுவதற்கு நீங்க எப்பெல்லாம் வந்து செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிக்கணும். அதெல்லாம் செய்து முடித்தால்தான் முழுமையான மர்ம மருத்துவர். ஏதோ அவன் கால் வலின்னு வந்தானாக்கா கால் மட்டும் தடவிட்டு ஆஹ் ஓடிப்போ காசு வாங்கிட்டு விட்டாக்கா அது பேரு மருத்துவம் அல்ல. அவனுடைய கோல் இருக்குது, அவனுடைய அவனுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கணும். அவன் யாருன்றதை அறி, அவன் எதுவாக அவன் எண்ணுகின்றானோ அதற்குண்டான அதற்குண்டான மனதளவில் அவனை தயார்படுத்தவும் இங்க வந்து தெரிந்திருக்கக்கூடிய வல்லமை பெற்றது. இதெல்லாம் முக்கிய ஒரு வர்ம மருத்துவனுடைய உடல் அப்படியே போய் உட்கார்ந்துட்டு இருந்தார். வர்ம மருத்துவம் கிடையாது. அடிச்சா இரும்பு மாதிரி இருக்கணும், அடி ஒண்ணு இடி மாதிரி விழணும், அப்படி இருக்கணும் உடம்பு. அந்த மாதிரி வந்து உடம்ப வந்து முறுக்கேற்றி வச்சிருக்கணும். ஒவ்வொரு நாடி நரம்பு எல்லாமே முறுக்கேற்றி இருக்கணும். நீங்க வந்து அவங்க தொட்டு நீங்க வந்து மருத்துவம் பார்க்கும்போது உங்களுடைய நாடி நரம்புகளுடைய வலிமை வந்து அங்க வந்து வர்மா வர்மமா இயங்கும். கையினுடைய அந்த கையை வந்து கையால் மருத்துவம் இயக்கத்திற்கு இந்த வர்மம் இந்த நுட்பங்களை அறிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து மருத்துவ இருக்கின்ற நுட்பங்கள். இந்த நுட்பங்களெல்லாம் ஒவ்வொருவருடைய அவங்களுடைய கை பக்குவம் இருக்கு இல்லையா, இந்த கை பக்குவம் வாகு இருக்குது இல்லையா, இந்த வாகு தான் அவனுடைய பக்குவத்தை வெளிக்கொண்டு. எப்ப மருத்துவமானது ஒரு நோயாளியை அணுகும் பொழுது அந்த நோயாளியினுடைய நோயுடைய தன்மை முதல்ல அறிந்திருக்கணும். அதனுடைய துல்லியம் என்னன்றதை அறிந்திருக்கணும். அவன் எந்த எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கிறான்றது இருக்கும். இன்னொன்னு, வர்ம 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 ஆசான்கள் வந்து பட்டிருந்தால் வர்மங்களை வர்மம் விடுவார்கள். அவங்கள வந்து வர்ம காயவியல் அப்படின்னு ஒரு வர்ம காயவியல் அப்படின்ற ஒரு மருத்துவ வகை இருக்குது. அது காயப்பட்ட அந்த இடத்துலையும் வந்து மருத்துவம் செய்யக்கூடிய அந்த வர்ம மருத்துவம் இருக்கு. காயப்பட்ட இடத்துல எங்கெல்லாம் வந்து அவனுக்கு இருக்குமோ அதையெல்லாம் சரி செய்யணும். அதற்கான நாடி நரம்புகள் எல்லாம் சரி செய்யணும். இன்னொன்னு, அந்த பகுதியில அடிபட்டு இருந்தால், தாக்குதல் ஏற்பட்டு இருந்தால், அங்க காயங்கள் ஏற்பட்டு இருந்தால் எந்தெந்த ஆதார சக்கரங்கள் பாதிப்படையும் என்பதை முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு எந்தெந்த ஆதார சக்கரங்கள் எப்பெல்லாம் அஃபெக்ட் ஆகுதுன்றதை வந்து முதல்ல தெரிஞ்சிருக்கணும். கிட்னி போச்சுனாக்கா எந்த ஆதார சக்கரம் அஃபெக்ட் ஆகுது, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். மூளை அஃபெக்ட் ஆச்சுனாக்கா, மூளை சில பேர் நல்லா இருப்பாங்க, ஆனா கிறுக்குத்தனமா ஏதாவது சேட்டை பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து எதை ஏற்படுதுன்றதை வந்து இது பண்ண முடியும். அப்ப நாம செய்கின்ற செயல்கள் அத்தனையும் மதிநுட்பமாக, அதாவது மைக்ரோ லெவல் அனலைசஸ் பண்ணணும். இந்த வர்ம மருத்துவமே ஒரு மனிதனை அணு அணுவாக அனலைஸ் பண்ணணும். அணு அணுவாக அனலைஸ் பண்ணி அவனுக்கு ஏற்படுகின்ற அதிநுட்பமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வந்து நீங்க அணுகணும். சின்ன சின்ன பிரச்சனையே வந்து அணுகி அதையெல்லாம் சரி செய்யணும். ஒரு ஒருத்தவன் வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டான்னாக்கா அவனுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குதோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி ஒரே டைம்ல சரி பண்ணிட்டு அனுப்பிடணும். வரக்கூடாது. பிரச்சனை இருக்குதுன்னா இந்த பிரச்சனை அப்படி ஆமா அப்படியா சரி சரி பண்ணி சரி நான் என்ன பண்ணீங்கன்னு தெரியல, நான் வந்து இப்படி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம கொடுத்ததெல்லாம் வந்து நல்லா நம்ம சொல்லி நான் பண்றேன் இப்படின்னு எந்த எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு ஐடென்டிஃபை பண்ணி மருத்துவம் செய்து விடணும். நான் இதுக்காக பண்றேன் பண்றேன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் எல்லா பண்ணிட்டு எதெல்லாம் கொடுக்கணும் அதெல்லாம் கொடுத்து அவனை வந்து சைலண்டா அனுப்பி வச்சிடணும். அவங்க போயிட்டு நல்லா இருப்பாங்க பாருங்க. அவங்க வந்து நீங்க எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோ அவங்க ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வருவாங்க. அப்பதான் நாம பலனை அறுவடை செய்யணும். அது வரையிலும் பண்ணக்கூடாது. இன்னொன்னு, வர்ம மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் மிக சின்ன சின்ன மைனூட் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து தீர்வு. சின்ன சின்ன இது கொரட்டை விடுறது, மருத்துவம் கொரட்டை நிறுத்தறதுக்கு வரம் உண்டு. மூலம் மூலம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து பத்து நிமிஷம் அவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட். பத்து நிமிஷம் வந்து பதினஞ்சு நிமிஷம் அவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட். அதுக்குள்ளாரே சரி பண்ணலாம். செக் பண்ணி அனுப்ப வைக்கலாம். ஆண்கள் பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை, இதெல்லாம் வந்து பெரிய தலைவலியா இருக்கும். எங்க போனா இதுல எட்டவே முடியாது. ஆஹ் மற்ற மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் மற்ற எந்த மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் அதெல்லாம் வந்து நீங்க வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷனை வந்து நீங்க ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனா வர்ம மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் ஆண்களுக்கு உண்டான பிரச்சனையும் பெண்களுக்கு உண்டான பிரச்சனையும் மிக குறுகிய காலத்துல ஒரே வாரம் இதெல்லாம் டீட்டெயிலாக வந்து மருத்துவம் கற்கும் போது வந்து சொல்லி கொடுக்குறேன். ஆனால் எல்லாத்தையும் வந்து மிக எளிதில் மேக்சிமம் ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங் இதுக்குள்ளாரே சரி பண்ணணும். வர்க்க மருத்துவம் ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங் அதுக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அது வர்ம மருத்துவர் சரியில்லைன்னு அர்த்தம். அதுக்கு மேல போகக்கூடாது, அதுக்குள்ளாரே சரி பண்ணணும். அதுக்குள்ளார ஒருத்தவனை பத்தி டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு சிட்டிங் ரெண்டு சிட்டிங் அதுக்கு மேல போகவே கூடாது. ஆண் பெண் இவங்களுக்கு வந்து குழந்தை பெருமைக்கு வந்து போகும்பொழுது அப்ப வந்து ஒரு பதினஞ்சு நாள் எடுத்துக்கலாம், முப்பது நாள் இல்ல நாற்பத்தி எட்டு நாள் மேக்சிமம். அது எப்படின்னாக்கா அவங்களுக்கு உயிராற்றல்கள் அது வந்து இயற்கையில வந்து உற்பத்தி ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். சில கவுண்ட் வந்து சுத்தமா இருக்காது. அப்ப அந்த கவுண்ட் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான டைமிங்கே கொடுக்கணும். அந்த மாதிரி நாம வந்து டைம் கொடுத்து அதை வந்து இயற்கையில தான் நாம வந்து ஒரு மனிதனை நாம வந்து குணப்படுத்தணும். இயற்கைக்கு முரணாக எந்த வழியிலையும் நாம வந்து வர்மம் பயன்படுத்தவே கூடாது. ஒரு மனிதன் வலியை ஏற்படுத்தக்கூடிய வகையில வர்ம மருத்துவம் இருந்தால் அது மருத்துவமே அல்ல, வர்ம மருத்துவம் அல்ல. வலி அந்த டைம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் இல்ல மூணு நிமிஷம் இல்ல அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்கலாம். அது எதுக்காக அப்படின்னாக்கா ரொம்ப நாள் பிரச்சனையா இருக்கும். எட்டு வருஷம் பத்து வருஷம் பிரச்சனை, இல்லை ஒரு ஆறு மாசம் எட்டு மாசம் பிரச்சனையா இருக்கும். அது அந்த டைம்ல வலிக்கும். ரொம்ப சரி சரி அதெல்லாம் நம்ம சாதாரணமா வந்து இயக்குவாங்க, அதை பயன்படுத்தி அதை ரெடி. நிறைய இந்த வர்ம மருத்துவம் ஒரு மணி வந்து மருத்துவம்ன்றது வந்து வர்ம மருத்துவத்துல கிடையாது. நீங்க மருத்துவம் வந்து
ஓ மகத்தீசன் ஐயா கேக்குதுங்களா ஐயா? ஹலோ ஐயா கேக்குதா?
கேக்குது, உங்க ஸ்பீச் கேக்குது.
சாமி.
ஆ ஐயா கபில் தேவ் ஐயா, டவர் உங்களுக்கு இல்லைங்களா ஐயா?
ஓம் அகத்தீசாய ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா.
கபில் தேவ் ஐயா, அது டவர் கிடைக்கலையா?
ஆமாங்க ஐயா, ஐயா பேசுறது கேட்கல.
சரி, அப்ப நிறைவு செய்துக்கலாங்க ஐயா, நாளைக்கு பார்த்துக்கலாம். அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். எனக்கும் அங்கே வந்து வீடியோ ரெக்கார்ட் ஆகிறதுல வந்து அந்த அளவுக்கு நுட்பமாக ரெக்கார்ட் ஆகலை.
சரிங்க.
இன்னைக்கு எல்லா கிளாஸும் நல்லா இருந்தது, இன்னைக்கு ரெக்கார்ட் ஆகலை சரியா, அப்படியே வாய்ஸ் விட்டு விட்டு கேட்டது.
சரி சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா, நான் நிறைவு செய்துக்கிறேன்.
சரிங்க ஐயா. ஓம் அகத்தீசாய.
நன்றி நன்றி. அகத்தீசாய நம. வர்மத்தினுடைய சூட்சுமத்தை இன்று வெளிப்படுத்தி கொடுத்த போகர் கபில்தேவ் ஐயா மற்றும் அகத்தியர் திருவடிக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லோருக்கும் உடல் உயிர் மனம் சார்ந்த குற்றங்கள் நீங்கி நல்ல அருள் சக்திகள் கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். நன்றி. அகத்தீசாய நம. சத்சங்கத்தை நிறைவு செய்துக்கலாங்க. நன்றி நன்றி
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி ஐயா.
நன்றி நன்றி
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
நன்றி நன்றி.